வணக்கம் மக்களே. சோ நம்மளாம் எதிர்பார்த்த மாதிரி பிக் பாஸ்க்கான மூணாவது ப்ரோமோ வந்திருக்கு. இந்த ப்ரோமோல பாத்தீங்கன்னா வீட்டுக்குள்ள Divya வை போட்டு அடி போல போலன்னு பொளக்குறாங்க. பட் இந்த ஒரு சண்டே நான் எதிர்பார்த்தேன், ஓகேவா? இந்த ஒரு சண்டை கண்டிப்பா வரும்னு எனக்கு தெரியும். ஏன்னா Divya வை பொறுத்த வரைக்கும் வினோத்தை கொஞ்சம் பேடா தான் பாக்குறாங்க. அவங்க பேசுற விஷயங்கள், பழகுற விஷயங்கள் எல்லாமே வச்சு பார்க்கும்போது வினோத்தை கொஞ்சம் பேடா தான் பார்த்துட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம இந்த வீக்லி டாஸ்க் ஆரம்பிச்ச முதல் நாள் வீட்டுக்குள்ள ஒரு டாஸ்க் வச்சிருந்தாங்களே, வீக்லி டாஸ்க்குள்ள ஒரு டாஸ்க் வைப்பாங்கல்ல, அந்த வகையில வீக்லி டாஸ்க்ல முதல் நாள் ஒரு டாஸ்க் வச்சிருப்பாங்க, இந்த காய்கறியை கண்டுபிடிக்கிறது. அந்த டாஸ்க்ல நம்ம வினோத்துக்கும் Divya க்கும் ஒரு சின்னதா கிளாஷ் மாதிரி ஆயிருக்கும். மாத்தி மாத்தி கால் மிதி சண்டை போட்டிருப்பாங்க. லைவ் கூட கட்டாச்சா, ஒரு ஒரு மணி நேரத்துக்கு லைவ் வராம இருந்துச்சா. அந்த ஒரு மணி நேரம் கேப்ல ஏகப்பட்ட விஷயங்கள் நடந்த மாதிரி Divya அவர்கள் வீட்டுக்குள்ள பேசியிருந்தாங்க. அப்பவே எனக்கு ஒரு விஷயம் தெரிஞ்சிச்சு, ரைட்டு, Divya வுக்கு வினோத்தை பிடிக்கல, கண்டிப்பா இவங்க ரெண்டு பேருக்குள்ள சண்டை வரும் நான் எதிர்பார்த்தேன். அதே மாதிரி இன்னைக்கு சண்டை வந்திருக்கு. பட் இந்த சண்டையை பொறுத்த வரைக்கும் இது வாண்டடா கிரியேட் பண்ண ஒரு சண்டை தான். ஏன்னா விஜே பாரு, வினோத் இவங்களாம் ஒரு பிளான் பண்ணிட்டு தான் சுத்திட்டு இருக்காங்க காலையில இருந்து. எப்படியாச்சும் அந்த டீம் கிட்டவே சண்டை போடணும், சண்டையை போட்டு அந்த டீம் ஒரு மாதிரி கொஞ்சம் குலைக்கணும், குலைச்சாதான் நம்ம ஈஸியா அந்த நகையை ஆட்டையை போட முடியும்னு சொல்லிட்டு காலையில இருந்து பிளான் பண்ணிட்டு இருந்தாங்க. பிளான் பண்ணபடி ஏதோ ஒரு சண்டையை போட்டாங்க போல. இந்த சண்டையில நம்ம வினோத்துக்கும் பிரஜனுக்கும் கூட லைட்டா முட்டிக்கும் போல. என்னால ஒரு விஷயம் கவனிக்க முடிஞ்சுச்சு. இந்த ப்ரொமோல இல்ல, ஹாட் ஸ்டார்ல ஒரு போஸ்டர் போடுவாங்கல்ல, அந்த போஸ்டர்ல பார்க்க முடிஞ்சுச்சு. வினோத் பிரஜன் இவங்க ரெண்டு பேருமே லைட்டா முட்டிக்கிறாங்க. சோ அந்த வகையில ஏ டீமுக்கும் பி டீமுக்கும் ஒரு பஞ்சாயத்து வரப்போகுது அப்படிங்கிறது உறுதியாயிடுச்சு. எனக்கு தெரிஞ்சு இன்னும் கொஞ்ச நேரத்துல லைவ்ல வந்துரும். பட் இந்த சண்டையை பொறுத்தவரைக்கும் எனக்கு தெரிஞ்சு இவங்க சும்மா ஏதோ ஃபன்னா பேசிட்டு இருந்திருப்பாங்கன்னு நினைக்கிறேன். சும்மா ஏதோ கண்டென்ட் மாதிரி பேசுற மாதிரி, ஏதோ சும்மா ஏதாச்சும் ஒரு ஸ்கிட் மாதிரி பண்ற மாதிரி மாத்தி மாத்தி ஏதோ பேசிட்டு இருந்திருப்பாங்க. ஏன்னா விக்ரம் ஒரு முக்குல உட்கார வச்சிருக்கு, விக்ரம் ஒரு முக்குல உட்கார வச்சு அங்க நின்னு வினோத் பேசிட்டு இருக்காரு. அப்பதான் Divya அவர்கள் வார்த்தையை விடுறாங்க, மரியாதை முக்கியம்னா எப்படி மரியாதை முக்கியம், மரியாதையா பேசும் போத கத்துக்கணும் இங்க உள்ளவங்க எல்லாம் அப்படின்னு மாதிரி சொல்றாங்க. அதுலதான் வினோத் டென்ஷன் ஆயிட்டு, நீ மரியாதையை பத்தி பேசலாமா, சீ போ கருமம் இந்த மாதிரிலாம் பேசணும்ல, நீ முத மரியாதையை பத்தி பேசக்கூடாதுன்னு சொல்லிட்டு வினோத் போட்டு Divya வை போட்டு பொளக்குறாங்க. இதுல அடி வாங்கிட்டு இருந்த Divya வந்து என்ன சொல்றாங்கன்னா, ஓ ஓகே ஓகே உங்களுக்கு எல்லாமே தெரியும், வினோத் அவர்களுக்கு மரியாதைனா என்னன்னு தெரியும், டிசிப்ளினா என்னன்னு தெரியும், டெக்கோரம்னா என்னன்னு தெரியும், எல்லாமே வினோத் அவர்களுக்கு தெரியும்னு சொல்லிட்டு அக்கா ஒரு டைலாக் விடுறாங்க. அதுக்கு வினோத் அவர்கள் சும்மா இருப்பாரா? ஏமா உன்கிட்ட டிசிப்ளின் இல்லம்மா, ஏமா உன்கிட்ட டெக்கோரம் இல்லம்மா, ஏமா உன்கிட்ட ஒரு டீசன்சி இல்லம்மான்னு சொல்லிட்டு வினோத் அவர்கள் போட்டு அடி பொளந்துட்டு இருக்காங்க. இதுல நம்ம அக்கா கொஞ்சம் ஆடி போயிட்டாங்க. இங்கதான் விக்ரம் அவர்கள் ஒரு கருத்து எடுத்து வைக்கிறாங்க. என்னன்னா, ஒருத்தர்கிட்ட ஒரு சில விஷயங்கள் கொஞ்சம் தப்பா இருக்குன்னு சொல்லிட்டு அவங்களுக்கான கேரக்டர் மொத்தமா தப்பா சொல்லக்கூடாது. எப்படி ஒரு சில விஷயங்கள் தப்பா இருக்குன்னு சொல்லிட்டு அந்த விஷயங்களை மட்டும் பிடிச்சி வச்சுட்டு இவன் இப்படித்தான் அப்படின்னு சொல்லிட்டு பிராண்ட் பண்ணி ஒருத்தருக்கான கேரக்டரை தப்பா சொல்லக்கூடாதுன்னு சொல்லி சொல்றாப்ல. இதுல நம்ம Divya வும் டக்குன்னு எந்திரிச்சு, நான் இப்போ அவரோட கேரக்டரை பேடுன்னு சொன்னா, நான் அவரோட கேரக்டர் தப்புன்னு சொன்னேன்னு சொல்லி சொல்றாங்க. அதுல விக்ரம் டப்புன்னு ஆமான்னு சொல்லி சொல்றாப்ல. எனக்கு அப்படிதான் ஃபீல் ஆச்சுன்னு சொல்லி சொல்றாப்ல. அப்ப அந்த வகையில எனக்கு தெரிஞ்சு Divya அவர்கள் பழைய வன்மத்தை காமிச்சிட்டாங்க. பழைய வன்மம் என்ன அப்படிங்கறத நான் சொல்லிடுவா, சொன்னாதான் உங்களுக்கு புரியும் நான் நினைக்கிறேன். அதுக்கப்புறம் நம்ம பாரு அவர்களுக்கு போலாம். ஏன்னா பாருமே இந்த இதுல போட்டு பொளந்திருக்காங்க. ஏன்னா நேத்து Divya பார்வை போட்டு பொளந்தாங்க. அப்படி இருக்கும்போது பாரு சும்மா இருப்பாங்களா? கண்டிப்பா பதிலுக்கு ரிவெஞ்ச் எடுக்காம விட மாட்டாங்க. கரெக்டா ஒரு கேப் கிடைச்சிருக்கு, ரிவெஞ்ச் எடுத்துட்டாங்க போல. அந்த வகையில அக்கா ஏன் இந்த வன்மத்துல சுத்துறாங்கன்னா, இது வன்மம்னு சொல்லவா இல்ல அக்காவுக்கு வந்து ஏதாச்சும் ஏதாச்சும் ஆயிடுச்சான்னு எனக்கு தெரியல. பட் நான் என்ன விஷயம்னு சொல்றேன், அந்த செவ்வாய்க்கிழமை லைவ் கட்டாச்சுல, இவங்க ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி மிதி சண்டை போட்டிருப்பாங்களே, அன்னைக்கு உள்ள என்ன நடந்துச்சு அப்படிங்கிறது உங்களை பல பேருக்கு தெரியாது. பட் அக்கா வந்து லைவ்ல சொன்னாங்க, ஓகேவா? அக்கா வந்து லைவ்ல ஒரு மூணு மணி இருக்கும், மூணு மணி போல பிரஜன் கிட்ட சொன்னாங்க, வினோத் சரியில்லை, வினோத் வந்து நான் வினோத்தோட காலை மிதிச்சதுக்கான காரணம் வினோத் வந்து ஒரு மாதிரி என் பக்கத்துல பக்கத்துல வந்தாரு, அவரோட கை வந்து இப்படி ஒரு மாதிரி என்ன டச் பண்ணிச்சு, ஒரு தடவை டச் பண்ணா பரவாயில்ல தெரியாம அது படுதுன்னு சொல்லி நான் விட்டுருப்பேன், ஆனா ரெண்டு மூணு தடவை அந்த மாதிரி பண்ணாரு, அப்படி ஏதோ வாண்டடா வந்து பண்ண மாதிரி இருந்துச்சு. என் ஹிப்லலாம் ஒரு தடவை அப்படி இவர் அவரோட முட்டு வந்து பட்டுச்சு, அதனால எனக்கு பிடிக்கல, அதனால தான் வாண்டடா மிதிச்சேன் லைட்டா, அவர் அதுக்குள்ள ரொம்ப ஃபோர்ஸா மிதிச்சிட்டாரு. அப்ப அந்த இடத்துல நான் சண்டை போடல, ஒருவேளை சண்டை போட்டா கண்டிப்பா நிறைய விஷயம் பேச வேண்டியிருக்கும், அது ஒரு மாதிரி அந்த இடமே ஒரு மாதிரி ஆயிரும்னு சொல்லி நான் சண்டை போடல. இருந்தாலும் அந்த மனுஷன் சண்டை போட்டாரு, என்ன மட்டும் இல்ல அங்க இருந்த நிறைய பேரை ரொம்ப தப்பா பேசினாருன்னு சொல்லிட்டு வினோத் அவர்களை பத்தி லைவ்ல சொல்லிட்டு இருந்தாங்க. இதை நான் பொய்லாம் சொல்லப்பா, லைவ் பார்த்தா நிறைய பேருக்கு தெரியும். ஒரு மூணு மணி இருக்கும் பிரஜன் கிட்ட உட்காந்து சொல்லிட்டு இருந்தாங்க. அன்னைக்கு லைவ் கட்டாச்சுல, அன்னைக்கு தான் ஒரு மூணு மணி போல பிரஜன் கிட்ட உட்காந்து சொல்லிட்டு இருக்காங்க. அவர் நிறைய பேரை தப்பா பேசினாரு, அவர்கிட்ட எங்களால பேசவே முடியல, அந்த அளவுக்கு பேசினாரு, அவர்கிட்ட எல்லாம் பேச முடியாதுன்னா அவர் அந்த அளவுக்கு ரொம்ப மோசமா பேசுறாருன்னு சொல்லிட்டு வினோத்தை பத்தி சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. அப்ப நான் கூட யோசிச்சேன் என்ன நடந்திருக்கும், ஏன் லைவை கட் பண்ணாங்க, அப்போ வினோத் ரொம்ப பேடா நடந்திருப்பாரா அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுக்கிட்டே இருந்தேன். பட் எனக்கு தெரிஞ்சு அந்த மனுஷன் அப்படிலாம் நான் எங்கேயுமே பார்க்கல. அது கண்ணை கட்டி நின்னாங்க அந்த டாஸ்க்ல, உங்களுக்கே தெரியும் இந்த காய்கறியை தேடுற டாஸ்க்ல கண்ணை கட்டி நின்னாங்க. அப்படி கண்ணை கட்டி நிற்கும் போது பக்கத்துல போகும்போது யார் பக்கத்துல ஒட்டி இருக்கா யார் தள்ளி இருக்கா அந்த மாதிரி விஷயங்கள் தெரியாது. அப்படி இருக்கும்போது கண்ணை கட்டிட்டு ஒருத்தரால வாண்டடாலாம் இப்படி இடிச்சு தடவெல்லாம் முடியாது, ஓகேவா? ஒண்ணு தெரியாம பட்டா உண்டு, இல்ல அந்த அந்த மாதிரி விஷயங்களை ஒரு மாதிரி ஊர்ன ஒரு ஆளா இருந்தா கண்டிப்பா பண்ணுவாங்க. அதாவது காஜி முத்தி போன ஆளா இருந்தா அந்த மாதிரி பண்ணுவாங்க. பட் நம்ம Divya அவர்கள் நைட் வந்து இப்படி சொல்லிட்டு இருந்தாங்க. அது மட்டும் இல்லாம அடுத்த நாள் காலையில கூட Divya வந்து பிரஜன் கிட்ட பேசிட்டு இருந்தாங்க. அவர்கிட்ட சண்டை போட முடியல என்னால, அவர்கிட்ட பேச எனக்கு தோணல, எனக்கு ஒரு மாதிரி சீ அப்படின்ற மாதிரி ஃபீல் ஆகுது, எனக்கு அவரு சுத்தமா பிடிக்கல, அவர் பேசுற விஷயம் எனக்கு சுத்தமா பிடிக்கலன்னு சொல்லிட்டு பிரஜன் கிட்ட சொல்லிட்டு இருப்பாங்க. அப்ப பிரஜன் கூட அந்த இடத்துல என்ன சொல்லுவாருன்னா, நம்மளோட தரத்தை வந்து குறைச்சிக்க கூடாது, அவனோட லெவலுக்கு நம்ம இறங்கக்கூடாது, அவன் லெவல் வேற நம்ம லெவல் வேற, அவனோட லெவலுக்கு இறங்கி போய் நம்மளோட தரத்தை நம்ம குறைச்சிக்க கூடாது அப்படின்ற மாதிரி ஒரு வார்த்தையை விட்டுருப்பாங்க. அந்த வார்த்தை ரொம்ப தப்பான வார்த்தை. எனக்கு அப்பவே தெரிஞ்சு போச்சு இவங்க வினோத்தை வந்து ரொம்ப ரொம்ப இறக்கி வச்சு பாக்குறாங்கன்னு சொல்லிட்டு, தண்ணி பழத்துக்கும் இவங்களுக்கும் பெரிய டிஃபரன்ஸ் இல்லைன்னு சொல்லிட்டு. பட் அங்க என்ன நடந்துச்சு நமக்கு தெரியல, அங்க என்ன நடந்துச்சு அப்படிங்கிற விஷயம் நமக்கு தெரியல. ஏன்னா அவங்க லைவ்ல சொன்னாங்க, அந்த விஷயத்தை நான் ஓப்பனா சொல்லிட்டேன். இதுக்கப்புறம் நீங்க சொல்லுங்க வினோத் அவர்கள் அந்த மாதிரி பண்ணக்கூடிய ஆளான்னு சொல்லிட்டு உங்களுக்கான கருத்தை மறக்காம கமெண்ட்ல போட்டுருங்க. அந்த விஷயங்கள்லாம் மைண்ட்ல வைக்க போய் தான் இங்க வந்து இப்படி சொல்றாங்க, ஓ வினோத்துக்கு நான் மரியாதை தெரியும், வினோத்துக்கு டெக்கோரம் தெரியும், வினோத் ரொம்ப டிசிப்ளினா இருப்பாரு, வினோத் ரொம்ப டீசெண்டா இருப்பாருன்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி வினோத்தை போட்டு அடிச்சிட்டு இருக்காங்க. சோ இந்த மாதிரி ஏதோ ஓவரா பேசியிருக்காங்க போல. அதனால தான் விக்ரம் அவர்களே அந்த இடத்துல சொல்றாங்க, ஆமா அவரோட கேரக்டரை நீங்க ரொம்ப தப்பா சொல்றீங்கன்னு சொல்லிட்டு. அதனால தான் பாரு உள்ள வந்து பாரு என்ன சொல்றாங்கன்னா, ஏன் இந்த விஷயத்தை இங்க பேசக்கூடாதுன்னு சொல்றீங்க, இந்த விஷயத்தை இங்க பேசுறதுல உங்களுக்கு என்ன பிரச்சனைன்னு சொல்லிட்டு ஏதோ கேக்குறாங்க. அப்போ அந்த அங்க ஏதோ ஒரு டாபிக் பெருசா போயிருக்கு, ஓகேவா, ஏதோ ஒரு டாபிக் பெருசா போயிருக்கு. அப்போ நம்ம பாரு கேக்குறாங்க. கேட்டோன்னே நம்ம Divya என்ன சொல்றாங்கன்னா, உன்கிட்ட எனக்கு பேச விருப்பம் இல்ல பாரு, உன்கிட்ட என்னால பேச முடியாது, போ, உன்கிட்ட நான் பேச மாட்டேன்னு சொல்லிட்டு Divya ஒரு மாதிரி ரூடா பேசுறாங்க. அதுக்கு பாரு சும்மா இருப்பாங்களா?
ஆல்ரெடி பார்வை பொறுத்த வரைக்கும் ரிவெஞ்ச் மோட்ல தான் இருப்பாங்க. ஏன்னா நேத்து பார்வை போட்டு ரெண்டு மூணு அடியை போட்டாங்க. பெண்ணியம் பேசுற நீ ஒரு பொண்ணுக்கு பிரச்சனை வந்து கேட்க மாட்டேங்கன்னு சொல்லிட்டு ஃபேக் ஃபெமினிஸ்டை எக்ஸ்போஸ் பண்ணி வச்சிருக்காங்க. அப்படி இருக்கும்போது அக்கா சும்மா இருப்பாங்களா? கேப் கிடைச்சா கண்டிப்பா டான்ஸ் ஆடுவாங்க. அந்த வகையில இந்த கேப் கிடைச்சோன்னே உனக்கு பேச விருப்பம்னா போமா, உனக்கு பேச விருப்பம்னா எனக்கு ஒன்றும் பிரச்சனை கிடையாது, நான் பேசுவேன்னு சொல்லிட்டு அக்கா ஒரு மாதிரி போட்டு பொளக்குறாங்க. அப்ப அந்த இடத்துல எனக்கு தெரிஞ்சு Divya இருந்திருக்க மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். போமா நீ பேசிட்டேன்னு சொல்லிட்டு நடந்து வந்து ரூம்குள்ள படுத்துட்டாங்க. பட் இந்த டாபிக்கை எனக்கு தெரிஞ்சு விட மாட்டாங்க, கண்டிப்பா உள்ள பேசுவாங்க. உள்ள பேசி இதை ஒரு சண்டையாக்கி சில பேருக்கான மண்டையை உருட்டின பிறகுதான் எனக்கு தெரிஞ்சு இந்த கண்டென்ட்டை நுப்பாட்டுவாங்க நான் நினைக்கிறேன். ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஸோ இதை பத்தி உங்களுக்கான கருத்து என்ன? இந்த ப்ரோமோ பார்க்கும்போது உங்களுக்கு எப்படி ஃபீல் ஆச்சு அதெல்லாம் மறக்காம கமெண்ட்ல போட்டுருங்க. அண்ட் வினோத் அவர்கள் உண்மையாவே அந்த மாதிரி ஒரு கெட்ட ஆளா? ஏன்னா எனக்கு உங்ககிட்ட தான் கேட்கணும்னு தோணுது. ஏன்னா என்னோட பார்வைக்கு அப்படி தெரியல, பட் பல பேருக்கான பார்வை எப்படி தெரியுது, பல பேர் வந்து நரேட்டிவ் செட் பண்ணிட்டு இருக்காங்க அந்த மாதிரி. ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது நான் உங்ககிட்ட ஒரு கொஸ்டின் வைக்கிறேன். வினோத் இந்த மாதிரி இன்டென்ஷனா இப்படி இப்படி தொடர ஆளு, தடவுற ஆளு, இந்த மாதிரி ஒரு ஆளா? இதை பத்தி உங்களுக்கான கருத்து என்னன்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட்ல போடுங்க. எனக்கு தெரிஞ்சு லைவ்ல அந்த பஞ்சாயத்து ஸ்டார்ட் ஆகுதுன்னு நான் நினைக்கிறேன். ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஸோ இதை பத்தி உங்களுக்கான கருத்து என்னன்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட்ல போடுங்க. ஸோ வீடியோ லைக் பண்ணிக்கோங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பார்க்கலாம் இன்னும் என்னென்ன சண்டைகள் வருதுன்னு சொல்லிட்டு. ஆனா இன்னைக்கு நிறைய சண்டை இருக்கும் போல. என்னால் அந்த ஹாட் ஸ்டார் போஸ்டர்ல பார்க்க முடிஞ்சுச்சு, ஏகப்பட்ட சண்டைகள் இருக்க மாதிரி காமிச்சிருக்காங்க. ஸோ நிறைய ஹீட் ஆஃப் the moment இருக்கும் நான் நினைக்கிறேன். ஸோ பார்க்கலாம். அண்ட் நைட்டு நல்லா ஃபன் இருக்கும். நைட் அந்த சங்கிலி எடுக்கிறது கொஞ்சம் ஃபன்னாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த டாஸ்க்கை வேற எக்ஸ்டெண்ட் பண்ணுவாங்க போலயே. இந்த டாஸ்க்கை வேற எக்ஸ்டெண்ட் பண்ணி நாளைக்கு வரைக்கும் கொண்டு போவாங்க போல. சும்மாவே இப்போ பார்க்க முடியல ப்ரோ, ஒரு மாதிரி மண்டை கிறுக்காவது. அந்த வகையில் இந்த டாஸ்க்கை எக்ஸ்டெண்ட் பண்ணி வேற கொண்டு போனால் சத்தியமாக சொல்கிறேன் சுத்தமாக முடியாது. ஸோ பார்க்கலாம், வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஸோ இதை பற்றி உங்களுக்கான கருத்துன்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட்ல போடுங்க. அண்ட் Divya Divya உண்மையாவே இந்த வீட்டுக்குள்ள அவங்க சொல்லிட்டு வந்த விஷயத்தை கடைபிடிக்கிறாங்களா? ஏன்னா வீட்டுக்குள்ள வர்றதுக்கு முன்னாடி டிசிப்ளின், டெக்கோரம்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட விஷயங்களை பேசிட்டு வந்தாங்க. அந்த விஷயங்கள் எல்லாத்தையுமே இவங்க கடைபிடிக்கிறாங்களா வீட்டுக்குள்ள? இதை பத்தி உங்களுக்கான கருத்து சொல்லிட்டு மறக்காம கமெண்ட்ல போடுங்க. இதுல விக்ரம் அவர்கள் எந்திரிச்சு வினோத்துக்கு பாசிட்டிவா பேசியிருக்காங்க. அப்ப நம்ம வியானா வேற எப்படியும் கதறுவாங்க. சும்மாவே வியானா வந்து கதறிட்டு இருக்கு வீட்டுக்குள்ள, விக்ரம் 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 விக்ரம்னு ஒரு மாதிரி வன்மத்தை கொட்டிட்டு இருக்கு. அப்படி இருக்கும்போது இன்னும் என்னென்ன வன்மத்தை கொட்ட போதோ. லைவை ஓப்பன் பண்ண முடியல ப்ரோ. லைவை ஓப்பன் பண்ணாலே வியானா உட்காந்து விக்ரம் பாத்தீங்கன்னா பாசத்தை காட்டி ஏமாத்திட்டாரு, விக்ரம் பாத்தீங்கன்னா பாசத்தை காட்டி முதுகுல குத்திட்டாருன்னு சொல்லிட்டு ஒப்பாரி வச்சுக்கிட்டே இருக்கு. ஸோ இதை பத்தி உங்களுக்கான கருத்து சொல்லிட்டு மறக்காம கமெண்ட்ல போடுங்க. அடுத்த பார்க்கலாம்.